Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சொந்த வீடு. என்னதான் அப்பா பையனாக இருந்தாலும் ஒரு வயசானதுக்கப்புறம் மகன்கிட்ட எதையுமே வெளிப்படையாக தன்னோட ஆசையை சொல்ல முடியலை. அருமையான கதை கேட்போமா? சொந்த வீடு. அரண்மனை மாதிரி வீடு என்பார்களே, அது போன்ற விசாலமான வீடு. பெரிய பெரிய அறைகள் இரண்டு கட்டு, முற்றம், கூடம், தாழ்வாரம் என்று தினம் ஒரு கல்யாணம் செய்யலாம். ஏன், அவர் பெரிய பெண்ணுக்கு நிஜமாகவே இந்த வீட்டில் வைத்துதான் கல்யாணம் நடந்தது. அரண்மனை, ஆனால் வேறொருவரின் அரண்மனை விட்டு போகும் காலம் வந்துவிட்டது. சொந்தக்காரன் போக சொல்லிவிட்டான். அவன் எப்போதோ போக சொல்லியிருப்பான். கார்த்திகேயன், நான் சொந்தமாக ஃப்ளாட் வாங்க போறேன் சார். வாங்கினதும் அங்கே போயிடுவோம். சீக்கிரமே ஏற்பாடாயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. வாடகை வேணும்னாலும் சேர்த்து தரேன் என்று பேசி கடந்த ஐந்து மாதங்களாக ஆயிரம் ரூபாய் வாடகை தந்து கொண்டிருந்தான். இத்தனை பெரிய வீட்டுக்கு இந்த நாளில் ஆயிரம் ரூபாய் கூட பிச்சை காசுதான். ஆனால் பழைய வட்டாரம், பாஸ் லொக்காட்டி இல்லை. கட்டடமும் ஹைதர் காலத்து வகை. ஆகவே முன்பை விட கூடுதலான முன்னூறு ரூபாயை வீட்டுக்காரர் ஒப்புக்கொண்டு வாய்தா தந்திருந்தார். மேலும் இக்குடும்பத்துக்கு வெகு காலம் பழக்கப்பட்டவர். வீட்டை தரைமட்டமாக்கி அங்கு அடுக்குமாடி கட்டிடம் கட்டி ஒவ்வொரு தளத்தையும் மூவாயிரம் நாலாயிரம் என்ற வாடகையில் கம்பெனிகளுக்கு விடுகிற திட்டத்தை சிறிது காலம் இவர்களுக்கு தள்ளி போட இசைந்தார். இப்போது கார்த்திகேயன் பிளாட் வாங்கிவிட்டான். அடையாறுக்கு அருகே இடம், தற்கால பாணி வீடு, வாஷ் பேஷின், மேநாட்டு வகை பிளஸ் அவுட், சுவற்றுக்குள் அமைந்த வார்ட்ரோப், கண்ணுக்கு தெரியாத மின் இணைப்பு, கீசருக்கு வசதி, மிக்சி கிரைண்டர்களுக்கு தயாராய் சாக்கெட்டுகள் என்று எல்லாம் உண்டு. புதிய காலனியின் நாகரீக சூழல். ஜன்னல்களை திறந்தால் முடியை பீத்து கொண்டு போகிற அளவுக்கு கடற்காற்று. கார்த்திகேயனை விடவும் அவனுடைய டீனேஜ் பெண் ஜோதிக்கு இன்னும் அதிக மகிழ்ச்சி, உற்சாகம். அப்பாடா, இனிமே வெக்கப்படாம என் ஃப்ரெண்ட்ஸையெல்லாம் வீட்டுக்கு இன்வைட் பண்ணலாம் என்றாள். நாகராஜன் தான் சோர்ந்து காணப்பட்டார். தம் அறையில் பிரம்மை பிடித்தாற்போல் உட்கார்ந்திருந்தார். பிள்ளை சொந்தமாய் வீடு வாங்குகிறான் என்ற மகிழ்ச்சி, பெருமையெல்லாம். ஆனால் வீடு என்ற சொல் உடனுக்குடன் மனசில் பதிந்தது. அவருக்கு பழகிய வீட்டு இலக்கணம்தான். பெருசு பெருசாய் நிறைய அறைகள், விசாலமான உறைவிடம். காலார வீட்டுக்குள் இரண்டு சுற்று நடந்து வந்தாலே தேக பயிற்சி கிடைத்து விடுகிற விஸ்தாரம். பால் காய்ச்சி குடிக்க உற்சாகமாய் குடும்பத்தின் ரோடு சென்ற அன்றுதான் யதார்த்தம் முகத்தில் அறைந்தது. ஃப்ளாட் என்பதன் அர்த்தம் அவருக்கு மட்டும் தெரியாதா? ஃப்ளாட்டுக்கும் வீடுதான் என்றாலும் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு கண்கூடாய் பார்க்கும் வரை ஏன் உணர்வில் பதிவாகவில்லை? இது இரு படுக்கையறை ஃப்ளாட். பதினாலுக்கு பத்தடி அறைகள். நடுவில் அதற்கு சற்று சிறிய அளவில் பொது ஹால். அங்கு அடுக்கி அலங்கரிக்க மருமகளும் பேத்தியும் நிறைய நாகரீக பதுமைகள் வாங்கப் போகிறார்கள். இன்னும் சோஃபா செட்டும் டிவியும் வேறு இருக்கிறது. பத்து பேரை சேர்த்தாற்போல் உட்கார வைத்து இலை போட இடம் கிடையாது. ஒரு மூலையில் பெரிய அண்டாவின் அளவும் வடிவமும் கொண்ட காது வைத்த பித்தளை தொட்டியில் குரோட்டான்ஸ் வைக்க வேண்டுமென்று பேத்தி தீர்மானமாய் சொல்லிவிட்டாள். இப்போதெல்லாம் அதுதான் ஃபேஷனாம். சிநேகிதிகளை வீட்டுக்கு அழைக்க கூடியவர்களாக்கும் தகுதிகளில் அந்த அண்டா தொட்டியும் ஒன்று என்று தோன்றியது. பேத்திக்கு ஒரு அறை, மற்றொன்று மகனுக்கும் மருமகளுக்கும். முன்னால் இருந்த சின்ன வராந்தாவின் முனையில் மரத்தடுப்பால் அவருக்கு ஒரு அறை உருவாக்கி கொடுக்க கார்த்திகேயன் எண்ணியிருந்தான். எப்பவும் போல் உங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும் அப்பா. அங்கே நீங்க படிக்கிறதோ ஓய்வெடுக்கிறதோ எல்லாம் செய்யலாம். வீட்டில் யார் வந்தாலும் போனாலும் உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. உங்க பிரைவசிக்கு இடைஞ்சல் இல்லை. நீங்களா இஷ்டப்பட்டா மற்றவங்களோடு கலந்துக்கலாம். ராத்திரியில் மட்டும் பாதுகாப்பாய் உள்ளே ஜோதி ரூமில் படுத்துக்கோங்க. மகன் நல்லவன், அவருக்கு வேண்டியது எல்லாம் கவனித்து செய்கிறவன். அதெல்லாம் சரிதான் கார்த்தி, ஆனா என்று நாகராஜன் இழுக்கிறார். பால் காய்ச்சி குடித்துவிட்டு வீடு திரும்பிய அன்று மாலை, என்ன ஆனா ரொம்ப சின்ன இடமா இருக்கேடா. கார்த்திகேயன் புருவங்கள் வியப்பில் உயர்ந்தன. என்னப்பா சின்னது, நாம இருக்கிறது நாலே பேர். நாளைக்கே ஜோதி கல்யாணமாகி போய்விட்டால் மூணு பேர் தான். நம்ம தேவைகளுக்கு அந்த ஃப்ளாட் போதாதா? இப்ப இந்த வீட்டில் பாதி இடம் பூட்டிதானே கிடக்குது. ஒரு காலத்தில் இங்கே நிறைய மனுஷங்க புழங்கி இருக்காங்க தெரியுமா? உங்க அம்மா உயிரோடு இருந்தப்ப உனக்கும் உன் அக்கா தங்கச்சிகளுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தி நம்ம தூரத்து உறவுக்காரங்களெல்லாம் இங்க வந்து தங்கி படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா. இப்போ இந்த வீட்டில் நாம நாலு பேர் தான்னு எத்தனை வாட்டி ஞாபகப்படுத்தணும்? முந்தி புழங்கின இடத்தில் முக்கால்வாசி இப்போ நமக்கு தேவையில்லாம தட்டுமுட்டு சாமான்கள் போட்டு பூட்டி வச்சிருக்கோம். வீடு ஹோன்னு இருக்கு. நீங்க ஒண்டி ஆளாய் உங்க ரூமில், கமலாவும் நானும் இன்னொரு ரூமில், ஜோதி மூணாவது மூலையில் ஒருத்தரை ஒருத்தர் தேடிக்கிட்டு கண்ணாமூச்சி ஆடலாம். அத்தனை காலி இடம். இவ்வளவு சாமான்களும் அந்த பிளாட்டில் எப்படி கொள்ளும்? இவ்வளவு சாமான்களையும் யார் அங்க எடுத்துட்டு போக போறாங்க? நாகராஜன் திடுக்கிட்டார். பூட்டி வச்சிருக்கிற சாமானெல்லாம் நமக்கு தேவைப்படாதாப்பா? பழைய மர சாமான்கள், கள்ளிப்பெட்டிகள், கட்டில்கள் யாருக்கானும் கொடுத்துடலாம், இல்ல வித்துடலாம். யாரு வாங்குவாங்களாம் பழங்கால கிராமபோனும் உடைஞ்சு போன ஊஞ்சல் பலகையும் மாதிரியான சாமான்களை என்றாள் மருமகள் இடையில். சரியாய் சொன்ன கமலா. இதை பாருங்கப்பா, இதெல்லாம் சும்மா இடத்தை அடைச்சிக்கிட்டு தூசி சேர்த்துக்கிட்டு இருக்கிற அனாவசிய பொருட்கள் தான். நம்ம ஃபர்னிச்சரையும் தான் பாருங்க. யானை யானையா சோபாக்களும் பீரோக்களும் இதையெல்லாம் லாரி வச்சு மரக்கம்பெனிக்கு அனுப்பிச்சிட்டு லேசா எளிமையா ஆனால் நாகரிகமான சோஃபா செட் வாங்கி நம்ம ஃப்ளாட் ஹாலில் போட போறேன். பீரோ பீரோக்களையுமா போட்டுட போற என்றபோது நாகராஜன் குரல் லேசாய் நடுங்கியது. பின்ன இத்தனை பீரோக்களுக்கு அங்கே இடம் ஏது? இந்த வீட்டில் ரூமுக்கு நாலு பீரோ, முக்கால்வாசி பூட்டியே கிடக்குது. சாவி எங்கேன்னு கூட தெரியாது. எந்த காலத்திலோ யாரோ உபயோகிச்சா இப்போ என்னப்பா? நம்ம தேவைக்கு ஒரு காட்ரேஜ் பீரோ இன்னும் ஒன்று இருந்தா போதும். உங்களுக்கு படிக்கிறதில் ஆசை, அதனால் அங்கே உங்கள் புஸ்தகங்களுக்கு ஒரு சின்ன பீரோ, மற்றபடி பீரோ எதுக்கு? புது மோஸ்தர் கட்டடத்தில் பில்டிங் வார்ட்ரோப் இருக்கு, சமையல் ரூமில் பில்டிங் ஷெல்ஃபுகள் இருக்கு.
வேற எதுக்கு பீரோ? நாகராஜன் சிறிது நேரம் தலை குனிந்து பேசாதிருந்தார். திடீரென்று சொன்னார். இல்லடா கார்த்தி, இத்தனை சாமான்களையும் தூர போட்டுறது சரின்னு தோணல. இந்த ஃப்ளாட் வேணாம். ரொம்ப அழகா இருக்குப்பா. கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் முதல் தொகை டவுன் பேமெண்ட் செஞ்சு பாலெல்லாம் காய்ச்சி குடிச்சிட்டு வந்த அப்புறம் பாழடைஞ்ச வீடு மாதிரி இந்த பெரிய இடத்தை கட்டிக்கிட்டு ஆயுசுக்கும் கிடக்கணும்னு தான் உங்களுக்கு ஆசையா? எனக்கு அந்த தண்டனை கொடுக்காதீங்க. இல்லடா, நான் அப்படி சொல்லல. நீங்க இருக்கணும்னு சொன்னாலும் வீட்டுக்காரர் இனிமே பொறுக்க மாட்டார். முப்பத்தோராம் தேதி நாம கிளம்பி போனதுமே ஒன்னாம் தேதி காலையில் மம்முட்டி கடப்பாறையோட இங்க வாசல்ல ஆளுங்க வந்து நிக்க போறாங்க. நான் இங்கேயே இருக்கணும்னு சொல்லல கார்த்தி. அவ்வளவு சின்ன ஃப்ளாட் வேணாம்னு தான் சொல்றேன். கொஞ்சம் தாராளமா இடம் இருக்கிறாப்ல பாரேன். இன்னும் நாலு பீரோ வைக்க முடியிறாப்ல. இந்த ஃப்ளாட்டுக்கே எனக்கு அஞ்சு லட்சம் ஆக போகுது தெரியுமா? ஹவுஸ் லோன் வாங்கி இருக்கேனே, அதை பற்றி எத்தனையோ கவலை. இத்தனையும் தாண்டி ஏதோ நம்ம மகன் சொந்த வீடு வாங்குறானேன்னு பாராட்ட தெரியாட்டியும் குறை சொல்ல நல்லா தெரியுது. கோச்சுக்காதடா, நான் அதுக்கு சொல்லலை. ஏ கார்த்தி, கார்த்தி! அவர் கூவ கூவ அவன் திரும்பி பாராமல் எழுந்து சென்றான். ச்ச, இந்த அப்பா! ஒவ்வொரு குடும்பத்தில் பிள்ளை அப்பனை அனாதரவாய் தெருவில் விட்டு விடுகிறான். நான் அப்படியா? எவ்வளவு அக்கறையோடு பார்த்து கொள்கிறேன். முழங்கால் மூட்டு வலியால் படியேற சிரமப்பட போகிறாரே என்று கிரவுண்ட் ஃப்ளோரில் இடம் வாங்கியிருக்கேன். இத்தனைக்கும் மாடியில்தான் இன்னும் நல்ல காற்று, தெரு இரைச்சல்களால் தொல்லை இல்லை. ச்ச, பெற்ற தகப்பனாயிருந்தாலும் கொஞ்சம் நன்றி உணர்வு வேண்டும். நாகராஜன் நின்ற இடத்தில் வெகுநேரத்தில் வெகுநேரம் கல்லாய் இருந்தார். கார்த்தி கோபித்து கொண்டு விட்டான். இனி எதுவும் சொல்வதில் பயனில்லை. அவர் மெல்ல தம் அறைக்கு நடந்தார். அவருடைய பிரத்யேக அறை. எப்பவும் போல் உங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும் என்றானே, இந்த அறையும் அந்த மரத்தடுப்பு பொந்தும் ஒன்றா? மூக்கு கண்ணாடியை தூக்கிவிட்டு கொண்டு அறையை சுற்றி அவர் பார்வையை மெல்ல செலுத்தினார். இந்த பக்கம் மூன்று, அந்த பக்கம் மூன்று பீரோக்கள். பெரியவை. ஒவ்வொன்றிலும் முட்ட முட்ட புத்தகங்கள். பற்பல பொருள் பற்றி தமிழ், ஆங்கிலம், வடமொழி. எத்தனை காலமாய் சேர்த்தவை. ஆண்டுகள் ஒன்றா ரெண்டா? நாற்பது ஆண்டுகள் சேகரிப்பு. இளமை பருவத்திலிருந்தே முளைவிட்ட ஆசை உத்தியோக காலத்தில் நிறைவு காண ஆரம்பித்தது. இரும்பு சாமான்கள் நிறுவனம் ஒன்றில் இருபத்தி ரெண்டு வயதில் வேலைக்கு சேர்ந்தபோது மாத சம்பளம் இருநூற்றி ஐம்பது ரூபாய். அதில் நூறு ரூபாய் புத்தகம் வாங்கவென்று எடுத்து வைத்து விடுவார். மிச்சத்தில் ஒரு ஆள் அதிக சிரமமின்றி வாழ முடிந்தது அந்த காலத்தில். எந்த நெருக்கடியிலும் அந்த பத்து ரூபாயை தொட்டதில்லை. அது புத்தகங்களுக்காக மட்டுமே. பின்னால் நிலைமையையும் சம்பளமும் உயர உயர புத்தக பணமும் உயர்ந்தது. விலை இரண்டு அணா என்று அச்சிட்ட உள்ளங்கை அளவு தல புராணங்களிலிருந்து இப்போது இரண்டு மாதம் முன்பு புத்தக கண்காட்சியில் இரண்டு பாகங்களில் இந்திய வரலாற்று நூல் நூற்றெழுபது வரை ஆயிரத்துக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் அவரை நட்புடன் பார்த்து கொண்டு இந்த பீரோக்களில் நிற்கின்றன. ஒவ்வொரு பீரோவினுள்ளும் புத்தகங்களை கண்களால் கொஞ்சி தடவினார். பிறகு திறந்து கைகளால் தடவினார். தொட்டு சீராட்டினார்.
தேவையானால் ஒரு வேளை சோறுண்டு அவரால் வாழ முடியும். இரண்டே ஆடைகளை மாற்றி மாற்றி உடுத்திக் கொண்டு வாழ முடியும். பொந்து அறைக்குள் சந்தோஷமாய் வாழ முடியும். ஆனால் இந்த புத்தகங்கள் இல்லாமல் வாழ்வது, இவை யாவற்றையுமே முறை வைத்து கொண்டு ஒன்று விடாமல் திரும்ப திரும்ப படிக்கிறார் என்பதில்லை. மிகவும் பிடித்தவை என்று சில உண்டு. திரும்ப திரும்ப படிக்க வேறு சில. ஆண்டு கணக்காய் தொடப்படாமலேயே பீரோவுக்குள் தூசி படிந்து பழுப்பாகி கொண்டு வருவதும் உண்டு. அதற்காக அவற்றை துறந்து விட முடியுமா? இந்த நூல்கள் அனைத்தும் அவர் வாழ்ந்த நாட்களின் சாட்சி. அவர் மனநிறைவின் ஸ்தூல அடையாளம். படிக்காத நேரங்களில் கூட அவற்றின் பின்னணியில் மௌனமாய் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது சொந்த வீட்டில் இருப்பது போன்ற இதம் சுரக்கிறது. ஒரு சின்ன பீரோவுக்குள் அடங்கும் அறைக்கு தானே அனுமதி கொடுக்கிறான். மிஞ்சி போனால் நூறு புத்தகங்கள் தேருமா? நூற்றைம்பது, இருநூறா? எவற்றை தேர்ந்தெடுப்பது? எவற்றையெல்லாம் விடுவது? உன் உடம்பின் அங்கங்களில் இரண்டொன்று வைத்துக்கொண்டு மற்றதையெல்லாம் வெட்டி எறி என்றால் என்ன பதில் சொல்ல? சுண்டு விரலையேயானாலும் வெட்டிவிட மனம் வருமா? தட்டுமுட்டு சாமான்கள் போலவும் பழங்கால கட்டில் சோபாக்கள் போலவும் இவற்றை அனாவசியம் என்று தூக்கி போடுவதா? பேத்தியிடம் புத்தக ஆசையை வளர்க்க அவர் பலதரம் முயன்றதுண்டு. ஆனால் அவர்களுக்கு தொலைக்காட்சி பார்ப்பதில் இருந்த ஆர்வம் புத்தகம் படிப்பதில் இல்லை. இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை யார் தாத்தா உட்கார்ந்து படிப்பாங்க? போர். இந்த கதையை தான் விறுவிறுப்பாக பிபிசியில் சின்ன சீரியலாக காட்டினாங்களே என்பான். வண்ண படங்களை காட்டி சுவையூட்ட பார்த்தால் இதைவிட தத்ரூபமா இந்த காட்டு மிருகங்களை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி வந்ததே டிவியில என்பாள். தலைமுறை இடைவெளி என்பது இதுதானா? அல்லது நான் தான் இந்த ஜெட் யுகத்தில் வாழவே தகுதியற்றவனாகி விட்டேனோ? நானும் தூசி படிந்து பழுப்பாகி. புத்தகங்களை தொட்டு தடவிய விரல்கள் நடுங்கின. கண்களில் ஈரம் திசை கவித்தது. என்ன செய்வான் என் புத்தகங்களை? ஏதாவது லைப்ரரிக்காவது நன்கொடையாய் தருவானா? அல்லது கிலோவிற்கு இவ்வளவென்று பேரம் பேசி பேப்பர்காரனிடம்? முருகா! உள்ளுக்குள் மௌனமாய் ஒரு அலறல் வெடித்தது. கண்முன் இருள் சூழ ஆரம்பித்தது தெரியும். உடல் தரையை தொட்டது தெரியாது. மங்கல் மங்கலாய் கருவளையங்களாய் கண்ணினுள் ஏதோ சுழற்சிகள். உரக்க கத்துவது போல் இருந்தது. முடிவற்ற பள்ளத்தின் இருளில் மௌனமாய் மூழ்குவது போலவும் இருந்தது. இது மகனின் முகம்தானே? ஆனால் அடையாறு பிளாட் அல்லவா இந்த முகத்தோடு சிரிக்கிறது? இன்னொரு பக்கம் அழுகையோரி பீரோக்களிலிருந்தா கை கால்களை உதைத்து கொள்கிற அமைதியின்மை. மீண்டும் இருள். மீண்டும் மங்கலாய் ஒளி ஊடுருவல். வெள்ளத்தில் சிறிது சிறிதாய் நீச்சல் போட்டு மூச்சு வாங்க ஒருவாறு மெல்ல தலையை நீர்மட்டத்திற்கு மேல் தூக்கி நிமிர்ந்தபோது எதிரே இருந்த முகம் ஒரு கணம் மங்கி குழம்பி பிறகு தெளிந்தது. அப்பா கண்ணை விழிச்சிட்டார். கண்களை மலர்த்தினார். இப்போதுதான் தூங்க போய் கண் விழித்தது போல் இருந்தது. ஆனால் சுவர் கேலண்டரில் மூன்று தாள்கள் கிழிக்கப்பட்டிருந்தன. அப்பா! கார்த்தி தான் எதிரில். கண்களை அசைத்தபோது பக்கத்து மேஜை மேல் ஏதேதோ பாட்டில்கள், மருந்துகள். இப்போ எப்படிப்பா இருக்கு? கார்த்திகேயன் கை அவர் நெற்றியில் படிந்தது. அப்பாடா, ஜுரம் இறங்கி இருக்கு. மருமகளின் முகம் நாற்காலி அருகில் அவன் பின்னால் தோன்றியது புன்னகையுடன். கமலா, டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு விழிப்பு வந்துடுச்சுன்னு சொல்லு.
எனக்கு இப்போது தந்தையும் மகனும் மட்டுமே. என்னாச்சு கார்த்தி? அவர் குரல் அவர் காதுக்கே வித்தியாசமாய் மெலிந்து ஒலிந்தது. யாரோ எங்கிருந்தோ பேசுவது போல். கடுமையான காய்ச்சல்பா, நூற்றுக்கு நாலு டிகிரி, கண் திறக்காம மயக்கம், மூணு நாள் ஆச்சு, பயந்தே போயிட்டோம். டாக்டர் நல்லா இருக்கணும். மூன்று நாட்கள். மீண்டும் கேலண்டர் மேல் கண்கள் நினைவுகள் மெல்ல புரண்டு கொடுத்தன. வீட்டை காலி செய்ய இன்னும் ஒன்பதே நாட்கள். கண்களுக்குள் உப்பு உறுத்தியது. மயக்கத்தில் ஏதேதோ பேசுனீங்கப்பா. அவன் குரலிலும் முகத்திலும் இரக்கம். குரல் தாழ்ந்தது. என்கிட்ட முதலையே வெளிப்படையாக சொல்லியிருக்க கூடாதா? கார்த்தி அவர் புறங்கை நரம்புகளை மெல்ல நீவி கொடுத்தான். கவலைப்படாதீங்க, உங்கள் அத்தனை புஸ்தகங்களும் நம்மோட வரும். எப்படியோ நான் வச்சு கொடுக்கிறேன். வெளியறையில் மருமகள் டாக்டருக்கு டெலிஃபோன் செய்யும் குரல் கேட்டது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பொருள் மேலே ஒரு அபிவிருத்தியான ஒரு காதல் இருக்குன்னு சொல்லலாம். இவருக்கு இந்த புஸ்தகங்கள் மேலே அந்த அளவுக்கு மரியாதையும் காதலும் இவர் வச்சிருக்காரு. அதனால தான் அந்த புஸ்தகங்களை விட்டுட்டு போகிறதுக்கு இவருக்கு மனசு இல்லை. அதனாலேயோ என்னமோ அந்த புஸ்தகத்தை நம்ம கூட அனுப்புவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க அந்த புஸ்தகத்தை நினைக்கும் போதே இவருக்கு ஜுரம் வந்துடுச்சு போல. நல்ல வேளை கண் விழிச்சு பார்த்துட்டாரு. இந்த மகன் அப்பாவை நல்லபடியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறான், ஆனால் அப்பாவோட அந்த புஸ்தகத்தை வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டானா என்ன? அதனால அவங்க அப்பாவோட ஆசைக்காகவே அந்த புஸ்தகத்தை எப்படியோ எங்கேயோ உங்களுக்கு நான் வச்சு கொடுக்குறேன், அதை விட்டு உங்களை விட்டு பிரிய விட மாட்டேன்னு சொல்லி எப்படியோ அப்பாவை சமாதானப்படுத்திட்டான். அவருக்கு சொந்த வீடு இல்லைங்கிற கவலையை விட பையன் சொந்த வீடு வாங்கிட்டான்னு ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அந்த சொந்த வீட்டுக்கு நம்மளோட சொத்தான இந்த புஸ்தகங்களை எடுத்துகிட்டு போகணுங்கிற ஆசை தான் பெரிய ஆசையாக இருந்திருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.